Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லா TVK தோழர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ ரீசெண்டாக நம்ம தளபதி விஜய்னு ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாரு, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு பயங்கரமாக ட்ரெண்டிங்காக இருக்குது, யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் ஏகப்பட்ட பேர் வந்து TVK, அதாவது தமிழக வெற்றி கழகம் வந்து பிஜேபியோட பி டீமு, அவங்களோட பினாமி, அப்படி என்னென்னமோ பேசுகிறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நமக்கு தெரியும் நம்ம அண்ணன் தளபதி தலைவர் விஜய் அண்ணன் வந்து எதை முன்னிறுத்தி வராரு. அவர் சொன்ன உறுதிமொழி நீங்கள் எல்லாரும் படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட 50 லேக்ஸுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் கார்டு போயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பிளாக் ஆகி நிற்கிது, அந்த ஆப்பே சர்வரே கிராஷ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது ஸோ நடுவில் யாருமே எதிர்பார்க்கல. நான்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் கவனிச்சேன்னு கூட சொல்லலாம். ஸோ நிறைய இடத்துல வந்து ஒரு லெட்டர் பேட் பயங்கரமாக ஃபார்வர்ட் ஆகிட்டு இருந்து உடனே ட்விட்டரில் போய் அதை எடுத்து பார்த்தேன். ஸோ பார்த்தோன்னே தளபதியோட TVK விஜய்ன்ற ஒரு ஒஃபிஷியல் பேஜ்லேயே அந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். ஸோ தமிழக வெற்றிக் கழகம் பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும். ஸோ தளபதியோட லெட்டர் பேடு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் என்ன இருந்ததுன்னா, சமூக நல்லிணக்கத்துடன் நாட்டு மக்கள் அனைவரும் வாழும் சூழலில் பிளர்வாதம் அரசியல் முன்னிறுத்தி செயல்படும் இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் 2019 CAA போன்ற எந்த சட்டமும் ஏற்கத்தக்கதல்ல. தமிழ்நாட்டில் இச்சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று ஆட்சியாளர்கள் உறுதி அளிக்க வேண்டும். அன்புடன் விஜய், தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் தளபதி விஜய் அண்ணனோட சைன். ஸோ இந்த அறிக்கை தான் ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ நீங்கள் எல்லாருமே, நான் டிஸ்பிளேல போடுறேன், இது நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ இது போட்டோன்னே ஒரு சைட்லேருந்து சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு சைடு சப்போர்ட் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர், சில பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, சில பேர் வரவேற்கிறாங்க. ஸோ இது என்ன விஷயம், நிறைய பேர் ட்ரோலும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஸோ என்ன இது, இந்த மாதிரி விஜய் அண்ணன் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் வருது. ஸோ என்னோட கருத்து தான் நான் இங்கே ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு எங்கள் அண்ணன் சொல்கிறதாங்க, அவர் என்ன சொல்கிறாரோ அவர் ஏன்னா சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு கருத்தை கண்டிப்பாக சொல்ல மாட்டார். இப்போ இல்லை, நான் ஆரம்ப காலகட்டத்திலே பார்க்குறேன். அவர் ஆடியோ லான்ச்சில் பேசுகிற விஷயங்கள் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அவர் ஒரு விஷயம் முன்னெடுத்து வைக்கிறாருன்னா கண்டிப்பாக அது மக்களுக்கு நல்லதாக தான் முடியும். மக்கள் பக்கமும் நிற்கிறார். இந்த அறிக்கையில எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா மக்கள் பக்கம் விஜய் அண்ணன் நிற்கிறார். ஸோ ரீசன் என்னென்னா பார்த்தீங்கன்னா, இப்போது பாகிஸ்தான், பங்களாதேஷ், அப்புறம் ஆப்கானிஸ்தான், இந்த 3 கண்ட்ரியும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் முஸ்லீம்ஸ் கண்ட்ரி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நான் இதை பற்றி ஸ்டடி பண்ணல, எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, ஏகப்பட்ட பேர் இதை நான் சொல்லும்போது அதில் இது மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கூட கேட்டாங்க என்கிட்ட. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வேறு அதாவது முஸ்லீம்ஸ் இல்லாமல் வேறு யார் இந்தியாக்குள்ளே வந்தாலும், அதாவது இந்த 3 கண்ட்ரிலேருந்து யார் நம்ம இந்தியாக்குள்ளே வந்தாலும் அவங்களுக்கு 6 வருஷத்தில் சிட்டிசன்ஷிப், நம்ம குடியுரிமை கொடுக்குறாங்களாம்.
அது இல்லாமல் முஸ்லீம்ஸ், அதாவது அந்த 3 கண்ட்ரிலேருந்து முஸ்லீம்ஸ் இங்கே வந்தாங்கன்னா, அதாவது இந்தியாவுக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்களுக்கு 11 வருஷமாக சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்கு 11 வருஷம் ஆகும். மீதி யார் வந்தாலும் 6 வருஷத்தில் கொடுத்துருவோம். ஆனால் முஸ்லீம்ஸுக்கு மட்டும் 11 இயர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ அது எனக்கு தெரிஞ்சு இதிலே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்மளோட கட்சியில் டிவிக்கே, நம்ம கட்சியிலே பார்த்தீங்கன்னா சப்கேப்ஷன் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். பிறப்பிற்கும் எல்லாம் உயிருக்கும் அப்படின்னா எல்லாருமே சமம், எல்லா உயிரினக்களும் எல்லாருமே, எல்லா மனிதர்களும், ஜாதி மதம்லாம் கிடையாது, எந்த இடத்துல பிறந்தோன்றெல்லாம் கிடையாது, எல்லாருமே உயிர் இல்லை, எல்லாருமே ஒரே சமம்ன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ நிறைய பேர் சொல்லலாம், தளபதி விஜய் நண்பர் ஜோசப் விஜய்னு சொன்னவங்க இருக்காங்க, பொட்டு வச்சிருக்காருன்னு சொன்னவங்க இருக்காங்க, படத்தில் சிலுவை போட்டு நடிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் நம்ம விஜய் அண்ணனை வச்சு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. நான் அவரோட கருத்து மனுஷங்க எல்லாருமே சரி சமம்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கும்போது முஸ்லீம்ஸுக்கு மட்டும் இந்த ரூல்ஸு, மற்றவங்களுக்கெல்லாம் யார் வந்தாலும் 6 வருஷன்றதெல்லாம் எனக்கே அதை கேட்கும்போது கொஞ்சம் வேடிக்கை இருந்தது. என்னடா இது, இப்படி ஒரு சட்டம் எப்படி கொண்டு வந்தாங்க, இந்த கண்டிப்பாக இதை யாருமே ஆதரிக்க மாட்டாங்க, இது தெரியுது. இதை நான் என் நண்பர்கள்கிட்ட ஷேர் பண்ணும்போது கூட, ரீசெண்டாக பேசும்போது கூட அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது மட்டும் அதில் கிடையாது, இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த விஷயமே தப்பாக இருக்கே, இங்கே கரெக்டாக இருந்ததுன்னா எங்கேயுமே தப்பு இல்லைன்னா நமக்கு பிரச்சனை. இந்த இடத்துல இந்த டிமானிசேஷன் வரும்போதும் தளபதி விஜயனா இந்த விஷயம் வரவேற்கத்தக்கது இந்த விஷயம். ஆனால் இதில் கஷ்டப்படுறவங்க, இந்த சாதாரண கூலி வேலைக்கு போகிறவங்களாம் ஏடிஎம் வாசலில் நிற்கிறதும், ஃபீஸ் கட்ட முடியாமல் அப்போயே அவர் அந்த விமர்சனம் வச்சுருந்தார். ஸோ அவர் எப்போவுமே மக்கள் பக்கம் தான் நிற்கிறார். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் சொல்கிறதுல. இது டிஃப்ரென்ஸ், இது எந்த அளவுக்கு கரெக்டு தப்புலாம் எனக்கு தெரியல. தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அங்கேருந்து யார் வந்தாலும் எல்லாருக்கும் ஈக்குவலாக இருக்கணும், சரிசமமாக இருக்கணும். அவங்களுக்கு மட்டும் இது, இவங்களுக்கு மட்டும் இந்தியாங்க இது. இப்போ ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான்லாம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் கண்ட்ரிஸ். அங்கே இந்த மாதிரி சட்டங்கள் எதனா வச்சா கூட நம்ம சொல்லலாம். நான் இந்தியான்றது எல்லாருக்குமே பொதுவானது. இங்கே முஸ்லீம்ஸும் இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, ஹிந்துஸ் இருக்காங்க. ஸோ எல்லாருமே இருக்காங்க. எனக்கு எவ்வளோ நண்பர்கள் இருக்காங்க. ஸோ இதை வேறுபடுத்தி பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸோ அதான் இந்த அறிக்கை வந்தோடனே எனக்கு சந்தோஷமாக இருந்தது. தளபதி விஜயன் முதல் டைம் பொலிட்டிக்கலில் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காருன்னு போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதான் உங்ககிட்ட இதை எடுத்துகிட்டு வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ நிறைய பேர் இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. ஸோ விஜய் சார் ஃபேன்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி சிஏனா என்னன்னே தெரியாது, ஸோ அவர் அறிக்கை போட்டாருன்னா இவங்கெல்லாம் தாம் தும் அது அப்படிலாம் கிடையாது. தெரியலனாலும் தெரிஞ்சுக்கிறோம்ல. இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ கணக்கெடுத்துல சொல்லியிருக்காங்க, நிறைய யங்ஸ்டர்ஸ் அரசியல் பேசுகிறாங்க, அரசியலுக்குள்ளே வராங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு காரணம் யாருங்க? இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் யங்ஸ்டர்ஸு அரசியலுக்கு வரதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அண்ணன் தான். ஸோ எங்களுக்கு தெரியாதுன்னா நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம், அதை பற்றி ஸ்டடி பண்ணுறோம். ஸோ அண்ணன் இந்த மாதிரி அறிக்கை போட்டிருக்காருன்னா சிஏஏனா என்ன கூகுள் பண்ணி பார்க்குறோம், அதை பற்றி ஸ்டடி பண்ணுறோம், தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதில் என்ன இருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம், இதில் என்ன இருக்குது, இதில் என்ன தப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயம் சொல்கிறது தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ நீங்கள் இந்த கருத்துக்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணல என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஸ்டாண்ட் எப்பவுமே எங்கள் அண்ணன் எடுக்கிறது தான். எங்கள் அண்ணன் ஒரு விஷயம் கையில் எடுத்தாருன்னா அது எனக்கு அது கரெக்டாக தான் இருக்கும். ஸோ அதில் பேக்கில் பார்க்குறதுக்கும் ஃப்ரண்டில் பார்க்குறதுக்கும் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தளபதி விஜய் அண்ணனோட தமிழக வெற்றி கழகத்தோட அப்டேட்ஸ் எல்லாமே பேக் டு பேக் நம்ம சேனலில் வந்திருக்கு. ஸோ உறுப்பினர் கார்டு எத்தனை பேர் போட்டிங்க, எத்தனை பேருக்கு வரலன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் வருது. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான சொல்யூஷன் என்னன்றது வீடியோ மூலிமா நான் சொல்கிறேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.